கொங்கு மண்டலம் யாருடைய கோட்டையா இருக்கு? திமுகவும் சரி அதிமுகவும் சரி கொங்கு மண்டலம் எங்களோட கோட்டைன்னு சொல்லி பேசிட்டு வராங்க. 2026 தேர்தல்ல யாருக்கு வலு கொடுக்க போகுது கொங்கு மண்டலம்? அதே சமயம் அதிமுகல இருக்கிற முக்கியமான நிர்வாகிகள் எல்லாரும் திமுகவுக்கு போறதாவும் தகவல் வந்துட்டு இருக்கு. அந்த நிலையில இப்ப அதிமுகவை சேர்ந்த ஒரு முக்கியமான நபர் திமுகவுல போய் சேர்ந்திருக்காரு. அவர் சொல்ற விளக்கம் என்ன? ராகுல் காந்தி சொன்ன இந்த வாக்கு திருட்டு குற்றச்சாட்டால மறுபடியும் எல்லா இடத்துலயும் ஒரு மிகப்பெரிய பிரச்சனை வந்து வெடிச்சிட்டு இருக்கு. அதுக்கான காரணம் என்ன அப்படின்றதையும் இந்த பதிவுல பார்க்கலாம். Welcome to the Grey. இது உங்கள் மதுவின் அரசியல் பார்வை. திருப்பூர் மாவட்டம் உடுமலையில நடந்த கூட்டத்துல முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் என்ன சொல்றாரு அப்படின்னா, அதிமுக எதுக்காக இங்க இருந்து சுற்றுப்பயணத்தை ஆரம்பிச்சாங்க, அதாவது கொங்கு மண்டலம் மேற்கு மாவட்டத்துல இருந்து அவங்க சுற்றுப்பயணத்தை ஆரம்பிச்சதே அவங்க தோல்விக்கான தொடக்கமா இருக்க போகுது அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இதுக்கு இபிஎஸ் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, 2021 நடந்த சட்டமன்ற தேர்தல திமுக அவர்கள் தெரியாம பேசுறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஏன் அப்படி சொல்லியிருக்காரு அப்படின்னா, 2021 சட்டமன்ற தேர்தல்ல திமுக ஆளுங்கட்சியா ஜெயிச்சிருந்தாலும் கோவையில 10க்கு 10 இடத்தை யார் ஜெயிச்சது அப்படின்னா அதிமுக தான் கைப்பற்றி இருந்தாங்க. அதனால கொங்கு மண்டலத்துல ஒரு வலுவான ஆட்சி அதிமுகவுக்கு இருக்கு அப்படின்றத சொல்ற விதமா இபிஎஸ் அவர்கள் திமுக தலைவர் ஸ்டாலின் அவர்களுக்கு பதிலடி கொடுத்து பேசியிருந்தாரு. இது எங்க இருந்து தொடங்குது அப்படின்னா, எம்ஜிஆர் அவர்கள் திமுகவை விட்டு பிரிந்து ஒரு புதிய கட்சியை தொடங்கினாரு. அவர் எப்ப கட்சியை தொடங்கினாரோ அந்த சமயத்துல இருந்தே திமுகவுக்கு கொங்கு மண்டலத்துல ஒரு பலம் இல்லாத சூழல் தான் இருந்துட்டு இருக்கு. அதோட எதிரொலிதான் 2021 இபிஎஸ் அவர்கள் தலைமையில சட்டமன்ற தேர்தலை எதிர்கொண்டு இருந்தாலும் அங்கதான் அவர் ஜெயிச்சிருந்தார். இந்த கொங்கு மண்டலம்ன்றது 10 மாவட்டங்களை உள்ளடக்கும். அதாவது திருப்பூர், கோவை, கிருஷ்ணகிரி, தருமபுரி, நீலகிரி, கரூர், திண்டுக்கல், சேலம் போன்ற 10 மாவட்டங்களை உள்ளடக்குனது கொங்கு மண்டலம். இங்க 68 சட்டமன்ற தொகுதியும் 9 நாடாளுமன்ற தொகுதியும் இருக்கு. இந்த இடத்துலதான் திமுக கொஞ்சம் பலவீனமா இருக்கு, அதிமுக பலமா இருக்குன்னு சொல்லப்படுது. 2021 சட்டமன்ற தேர்தல்ல 68 சட்டமன்ற தொகுதியில, அதாவது கொங்கு மண்டலத்துல இருக்கிற தொகுதியில 44 தொகுதிய அதிமுக தான் ஜெயிச்சிருந்தாங்க. 24 தொகுதியை மட்டும் தான் திமுகவால வெல்ல முடிஞ்சது. அதனால 2026 தேர்தலுக்கு தயாராகிற திமுக ஓரணியில் தமிழ்நாடு அப்படின்ற ஒரு ஸ்கீம் ஆரம்பிச்சு உறுப்பினர்களை சேர்க்க ஆரம்பிக்கிறாங்க.
அந்த நிலையில Mk stalin அவர்கள் சொன்ன உத்தரவு என்னன்னா, மேற்கு மாவட்டங்களை குறி வச்சு கொங்கு மண்டலத்தை குறி வச்சு தங்களுடைய நகர்வுகள் இருக்கணும், அங்க எதுக்காக நம்ம தோல்வி அடைகிறோம் அதெல்லாம் சரி செய்யணும் அப்படின்னு சொல்லியிருந்தாராம். இது வரைக்கும் 2 கோடி பேரை உறுப்பினரா சேர்த்துட்டாலும் கொங்கு மண்டலத்துல தங்களுடைய வலிமையை காட்டணும் அப்படின்றதுல Mk stalin அவர்கள் ரொம்ப தீவிரமா வேலை பார்த்துட்டு வராராம். 2021 சட்டமன்ற தேர்தலுக்கு பிறகு அந்த இடத்துல செந்தில் பாலாஜி அவர்களை நிர்வாகியா நியமிக்கிறாரு Mk stalin அவர்கள். செந்தில் பாலாஜி வந்த பிறகு கொங்கு மண்டலங்கள்ல திமுகவுடைய ஆட்சி கையோங்க ஆரம்பிக்குது. ஏன்னா 2021 சட்டமன்ற தேர்தலுக்கு பிறகு நடந்த எல்லா தேர்தலையும் பேரூராட்சி, நகராட்சி, உள்ளாட்சி தேர்தல் எல்லாம் திமுக அந்த இடத்துல ஜெயிக்கிறாங்க. அது வந்து அதிமுகவுக்கு ஒரு பலவீனமா பார்க்கப்படுது. ஏன்னா அந்த இடத்துலதான் அவங்க ஜெயிச்சு அவங்களோட வலிமையை காட்டுற இடத்துல தோல்வியை பதிக்கிறாங்க அப்படின்னா அது 2026 தேர்தல்லையும் எதிரொலிக்கும் சொல்லப்படுது. திமுகல செந்தில் பாலாஜி அவர்கள் மேல நிறைய குற்றச்சாட்டுகள் இருந்தும், அவர் மேல சட்ட ரீதியான வழக்கு இருந்தும், நிறைய குற்றச்சாட்டுகள் சொல்லியும் அண்ணாமலை அவர்கள் செந்தில் பாலாஜி அவர்களை வறுத்தெடுத்தும் கூட திமுக அவ்வளவு சீக்கிரம் அவங்கள கைவிடல. வழக்கு பதிஞ்சு இருந்தும் கூட அவர் அமைச்சராவே தொடர்ந்தாரு. அதுக்கப்புறமா தான் உச்ச நீதிமன்றம் தலையிட்டு அமைச்சராலாம் பதவி கொடுக்க கூடாதுன்னு சொல்லி அறிவுறுத்தின பிறகுதான் திமுக அவர் அமைச்சர் பொறுப்புல இருந்து எடுக்கிறாங்க. அப்படி இருந்தும் திமுகவுல செந்தில் பாலாஜி அவர்களுடைய கை ஓங்கிதான் இருக்குன்னு சொல்லப்படுது. எதுக்காக அப்படின்னா அவர் கொங்கு மண்டலத்தை வலுவாக்கிட்டு வராரு, கொங்கு மண்டலங்கள்ல இறங்கி வேலை பார்த்துட்டு வராரு. இப்ப வரைக்கும் அங்க ஏதாவது ஒரு தலைவரை கொண்டு வந்து அங்க இருக்கிற மக்கள் மனசுல திமுகவை பதிய வைக்கிற வேலைய செந்தில் பாலாஜி அவர்கள் ரொம்ப அருமையா செஞ்சுட்டு வர்றதுனால கொங்கு மண்டலங்கள்ல திமுகவுடைய கை இப்ப ஓங்கி இருக்கு. அதனாலதான் அவ்வளவு சீக்கிரமா செந்தில் பாலாஜி அவர்களை திமுக விடல அப்படின்னு சொல்லப்படுது. இந்த மாதிரியான ஒரு திமுக சார்பில இருந்து எடுக்கிற நகர்வுகளால அதிமுகவுக்கு இது மிகப்பெரிய பாதிப்பை கொடுக்கும்னு சொல்லப்படுது. என்னதான் அதிமுக சார்பில இருந்து சுற்றுப்பயணம் மேற்கொண்டாலும், போய் கத்தி கத்தி அவரு தங்களுடைய பிரச்சாரத்தை ஈடுபட்டாலும் அந்த இடத்துல கொஞ்சம் வலுவை அவங்க இழந்துட்டு வராங்க அப்படின்னு சொல்லப்படுது. இந்த நிலையில தான் அதிமுகல இருக்கிற முக்கியமான நிர்வாகிகள் எல்லாரும் திமுகவுக்கு படையெடுத்துட்டு வராங்க. கொங்கு மண்டலங்கள்ல தான் இபிஎஸ், வேலுமணி, தங்கமணி போன்றவர்களா இருக்கிறது அங்க கொங்கு மண்டலத்தை வலுவா வச்சிருக்குன்னு சொல்லப்பட்டது. ஆனா இப்ப தங்கமணி அவர்களுக்கும் இபிஎஸ் அவர்களுக்கு இடையில ஒரு மிகப்பெரிய அதிருப்தி போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அத திமுக தங்களுக்கு சாதகமா பயன்படுத்திக்கவும் பாக்குறாங்க. இன்றைக்கு அதிமுகவுடைய அமைப்பு செயலாளரா இருந்த மைத்ரேயன் வந்து திமுகவுல போய் இணைஞ்சிட்டாரு. அந்த மாதிரி தங்கமணியையும் திமுக பக்கம் இழுக்கிறதுக்கான வேலை ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. இப்ப மைத்ரேயன் திமுகவுல இணைஞ்சப்ப அவர் என்ன சொன்னாரு அப்படின்னா, மண் மொழி மானம் காக்க திமுக தளபதி ரொம்ப அருமையா வேலை பார்த்துட்டு வராரு, அதுல நான் என்னையும் சேர்த்துக்க விரும்புறேன். எனக்கு வந்து அதிமுகல அமைப்பு செயலாளர் பொறுப்பு கொடுத்தோம் என்ன அவங்க கண்டுக்கல, சீனியரை மதிக்கல அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாம பாஜகவோட கை ஓங்குறதுனால அதிமுகவுடைய கை அங்க இழக்கப்படுது, இபிஎஸ் அவர்கள் அவங்க சொல்ற பேச்சதான் கேட்கிறாரு அப்படின்ற ஒரு அதிருப்தியா அவர் சொல்லியிருந்தாரு. மு.க. ஸ்டாலின் அவர்கள் இந்த வருஷம் சுதந்திர தினத்துல கோட்டையில கொடி ஏத்துற மாதிரி அடுத்த வருஷமும் அவர் கோட்டையில கொடியை ஏத்துவாரு அப்படின்றதையும் ரொம்ப உறுதியா சொல்லியிருக்காரு. திமுக வெற்றியை பெறறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. 2026 சட்டமன்ற தேர்தல்ல ரெண்டாவது இடத்துக்கு யாரு வருவாங்க அப்படின்றதுதான் இங்க போட்டியா இருக்கு அப்படின்னு ரொம்பவே ஆதரவா திமுகவுக்கு பேசியிருந்தாரு. அதே சமயம் அதிமுக மேல இருக்கிற அதிருப்தியும் அவர் தெரிவிச்சிருந்தாரு. இதே நிலைமைதான் அதிமுகல இருக்கிற சீனியர் தலைவர்களுக்கு இருக்குன்னு சொல்லப்படுது. அதே மாதிரி அதிருப்தி தங்கமணி அவர்களுக்கும் இருக்கு. தங்கமணி அவர்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா, இபிஎஸ் அவர்கள் தங்கமணி அவர்களை முன்ன இருந்த மாதிரி ரொம்ப கவனிச்சுக்கல அப்படின்னு சொல்லப்படுது. இபிஎஸ் அவர்களும் தங்கமணியும் சம்மந்தி உறவு இருக்கிற ஒரு உறவு முறையில இருக்காங்க. தங்கமணி அவர்கள் மேல 2021 லஞ்ச ஒழிப்புத்துறை ரெய்டு நடத்துறாங்க. அந்த சமயத்துல இபிஎஸ் அவர்கள் தங்களுக்கு பலமா இருப்பாரு அப்படின்னு தங்கமணி கருதுறாங்க. ஆனா என்ன ஆச்சுன்னா, இபிஎஸ் அவர்கள் வெறுமையா கண்டன அறிக்கையை மட்டும் வெளியிட்டுட்டு அதை அப்படியே விட்டுறாரு. இந்த ஒரு அதிருப்தி அப்பையில இருந்தே தங்கமணி அவர்களுக்கு இருக்கு. அதுக்கப்புறமா லோக்சபா எலெக்ஷன் அப்ப இபிஎஸ் அவர்கள் எடுத்த முடிவுகள் எதுவுமே தங்கமணிக்கு பிடிக்கலன்னு சொல்லப்படுது. இப்ப பிரதமரை சந்திக்க போனப்ப கூட தங்கமணி அவர்களுக்கு அழைப்பு விடுக்கல அப்படின்னு சொல்லப்படுது. இந்த மாதிரியான அதிருப்தி தங்கமணி அவர்களுக்கு இருக்கிறதுனால இதை பயன்படுத்தி திமுக தங்கள் பக்கம் இழுக்க விரும்புறாங்க. ஏன்னா கொங்கு மண்டலத்தை ஏற்கனவே பலப்படுத்தணும்னு திமுக தலைமை வந்து உத்தரவிட்டிருக்காங்க. அதுக்கான செயல்பாட்டுக்களை தான் திமுக இப்ப பண்ணிட்டு வருது. இன்னும் வலுப்படுத்தணும் அப்படின்னா அங்க கொங்கு மண்டலத்துல ஏற்கனவே பலமா இருந்த தங்கமணி அவர்களை தங்க பக்கம் இழுத்து அவர் மூலமா இன்னும் வலுப்படுத்தலாம் அப்படின்ட்டு திமுக நினைக்கிறாங்க. ஆனா ஏற்கனவே நாமக்கல்ல இருக்கிற திமுகவை சார்ந்த நிர்வாகிகள் எல்லாரும் தங்கமணி அவர்களை வராம முட்டுக்கட்டை போட முயற்சி பண்றாங்க. ஏன்னா தங்கமணி அவர்கள் வந்தா எங்களுக்கான மதிப்பு போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருக்கிற நிர்வாகிகள் கருதுனாலும் திமுக தலைமை தங்கமணியா எப்படியாவது தங்கள் பக்கம் இழுத்துடணும் அப்படின்ற ஒரு விறுவிறுப்பான வேலையில தான் ஈடுபட்டுட்டு வராங்க. அப்படி தங்கமணி அவர்கள் திமுகவுக்கு வந்துட்டாங்க அப்படின்னா அது அதிமுகவுக்கு இன்னும் ஒரு இழப்பையும் பாதிப்பையும் கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அதனால 2026 தேர்தல்ல மறுபடியும் ஒரு வெற்றியை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப தீவிரமா திமுக சார்பில் வேலை பார்த்துட்டு வராங்க. இந்த நிலையில அவங்க தலைமையில, அதாவது திமுக தலைமை மு.க. ஸ்டாலின் அவர்களுடைய தலைமையில மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் நடைபெற்றிருக்கு. இந்த கூட்டத்துல எது விவாதிக்கப்பட்டது அப்படின்னா, கொங்கு மண்டலத்துல திமுகவை வலுப்படுத்தணும் அப்படின்றதையும், வாக்கு திருட்டு நடந்ததாக ராகுல் காந்தி சொன்ன குற்றச்சாட்டுக்கு கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. அந்த மாதிரி எந்த ஒரு நிலைமையும் தமிழ்நாட்டுக்கு வரக்கூடாதுன்றதுல உறுதியா இருக்கிறாங்களா. அதுக்காக பூத் கமிட்டி மெம்பர்ஸ உன்னிப்பா வேலை பார்க்க சொல்லியிருக்கு திமுக தலைமை. ராகுல் காந்தி அவர்கள் மறுபடியும் ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்காரு. அது என்னன்னா, மற்ற 48 தொகுதி, அதாவது பாஜக குறைந்த அளவு வாக்கு வித்தியாசத்துல ஜெயிச்ச தொகுதிகள் எல்லாம் மறுபடியும் நாங்க வாக்கு திருட்டு நடந்ததுக்கான ஒரு ஆதாரத்தை வெளியிடுறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த பட்டியலை நாங்க சீக்கிரமா வெளியிடுவோம் அப்படின்னு காங்கிரஸ் தரப்புல இருந்து ரொம்ப உறுதியா சொல்லியிருக்காங்க. மறுபடியும் ராகுல் காந்தி அவர்கள் அந்த பட்டியலை வெளியிட்டாரு அப்படின்னா அது இன்னும் பெரிய பூகம்பத்தை தான் கிளப்பும் அப்படின்னு சொல்லப்படுது. ஏற்கனவே ஒரு தொகுதியில மட்டும் 1 லட்சம் வாக்குகள் திருடப்பட்டிருக்கு அப்படின்றதையே இன்னும் யாராலும் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயமா இருக்கிறப்ப 48 தொகுதிகளையும் என்ன மாதிரியான முறைகேடு நடந்திருக்கு அப்படின்றத நாங்க ஆதாரத்தோட காட்டுறோம் அப்படின்னு சொல்லி இருக்கிறது இன்னும் ஒரு பெரிய அதிர்ச்சியை தான் ஏற்படுத்துற ஒரு விஷயமா இருக்கு. இதுக்கு பாஜக தரப்புல இருந்து என்ன பதிலடி வரப்போகுது, உண்மையா பாஜக ஆட்சியை கலைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கா அப்படின்னு பல கேள்விகளும் இங்க முன்வைக்கப்படுது. அத ராகுல் காந்தி அவர்கள் இரண்டாவதா வெளியிடுற அந்த பட்டியல் மூலமா தான் என்ன நடக்க போகுது அப்படின்றது தெரிய வரும். இந்த நிலையில தான் அதிர்ச்சி தரக்கூடிய இன்னொரு விஷயம் நடந்திருக்கு. அது என்னன்னா, உயர் நீதிமன்றத்துல பீகார்ல 65 லட்சம் பேர் நீக்குனாங்க வாக்காளர் சிறப்பு திருத்த பட்டியல் சொல்லிட்டு. அதுல வந்து இறந்தவங்க லிஸ்ட் அப்படின்னு சில பேரை குறிப்பிட்டு இருந்தாங்க. அப்படி யாரு இறந்தவங்க அப்படின்னு சொல்லி வாக்காளர் பட்டியல இருந்து நீக்குனாங்களோ அவங்க 2 பேரும் நீதிமன்றத்துக்கு வந்து மிகப்பெரிய அதிர்ச்சியை கொடுத்திருக்காங்க. உயிரோட இருக்கிற 2 பேரை இறந்துட்டாங்கன்னு சொல்லி எப்படி நீக்க முடியும் அப்படின்னு நீதிபதி கேள்வி எழுப்பியிருக்காரு. இது எப்படி பார்க்கப்படுது அப்படின்னா, பாஜகவுக்கு யாரெல்லாம் ஓட்டு போட மாட்டாங்க, தலித் சமூகத்தை சேர்ந்தவங்க, முஸ்லிம்கள், இவங்கள மாதிரியான ஆளுங்களை தேர்தல் ஆணையம் நீக்கிட்டு பாஜகவுக்கு ஆதரவா போலியான வாக்காளர்களை சேர்க்கிறாங்க அப்படின்னு ராகுல் காந்தி தரப்புல இருந்து குற்றம் சாட்டியிருந்தாங்க. அதை நிரூபிக்கிற விதமா இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கிறது. மறுபடியும் தேர்தல் ஆணையத்து மேல ஒரு சந்தேகத்தை எழுப்பியிருக்கு. பிரேமலதா அவர்கள் விஜய் அவர்களுக்கு ஒரு கண்டிஷனை போட்டிருக்காங்க. ஆனா அது விஜய் அவர்கள் குறிப்பிடாம மேலோட்டமா சொல்லியிருக்காங்க. அது என்னன்னா, விஜயகாந்த் அவர்களை விஜய் அவர்கள் மானசீக குருவா ஏத்துக்கிட்டாரு அப்படின்னா தாராளமா புகைப்படத்தை பயன்படுத்திக்கோங்க. யாரெல்லாம் விஜயகாந்த் அவர்களை ஒரு மானசீக குருவா ஏத்துக்கிறீங்களோ அவங்க தாராளமா அவங்க புகைப்படத்தை பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது எதுக்காக சொல்லியிருக்காங்க அப்படின்னா, விஜயகாந்த் அவர்கள் எம்ஜிஆர் தான் தங்களுடைய அரசியல் குருவாகவும் சினிமா குருவாகவும் ஏத்துக்கிட்டாரு. அந்த மாதிரி விஜயகாந்த் அவர்களை ஏத்துக்கிட்டு நீங்க புகைப்படத்தை பயன்படுத்திக்கினீங்கன்னா எங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆனா எங்க அனுமதி இல்லாம எதுக்காக எங்க அரசியல் தலைவரை நீங்க பயன்படுத்துறீங்க அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை ஏற்கனவே முன் வச்சிருந்தாங்க. அதுக்கான ஒரு விளக்கமா தான் இப்ப இவங்க இதை சொல்லியிருக்காங்க. இது போன்ற மேலும் ஒரு தொகுப்போடு சந்திக்கின்றேன். நன்றி.